அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானவு தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒரு 2 துவாக்கள் நம் வாழ்க்கையை மிக சிறப்பாக அமைத்து தரும், நம் தலைவிதியையே மாற்றும். இந்த துவாக்களை தொடர்ந்து ஓதி வருபவரின் வாழ்வில் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிறந்த வாழ்க்கை அவருக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த துவாக்களை என்ன, இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இதில் முதலாவது விஷயம் என்னன்னா கந்திஷ்டி. இந்த ஒரு விஷயத்தால் நம் வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்படுகிறது. அல்லாஹ் சுபானவு தாலா நமக்கு சந்தோஷமான நிறைவான ஒரு வாழ்க்கையை தான் கொடுத்து இருப்பான். நாம் நல்லபடியாக வாழ்வதை பார்த்து சில பேர் பொறாமை கண்களுடன் பார்க்கும்போதுதான் கண் திருஷ்டி ஏற்படுகிறது. இது நம் வாழ்க்கையை உருக்குலைத்து விடும். இது மனிதர்களால் நமக்கு ஏற்படும் தீமை. அடுத்து ஷைத்தான் மற்றும் ஜின்களாலும் நமக்கு தீமை ஏற்படுகிறது. ஷைத்தான் நம் கூடவே தான் இருக்கின்றான். நமக்குள் கெட்ட எண்ணங்களை வர வைக்கின்றான். கணவன் மனைவிக்குள் சண்டை உண்டு பண்ணுகின்றான். கோபத்தை ஏற்படுத்துகின்றான். இப்படி நிறைய குழப்பங்களை உண்டு பண்ணி அதன் மூலம் நம் நிம்மதியை கெடுத்து விடுகின்றான். நம்மை பாவங்களையும் செய்ய வைத்து விடுவான். கந்திருஷ்டி, ஷைத்தானின் தீமைகள் இவை நம் வாழ்க்கையை பெரியதாக பாதிக்கும். நமக்கு நிம்மதி இல்லாமல் செய்துவிடும், வறுமையை ஏற்படுத்தும். இதிலிருந்து பாதுகாக்க காலை மாலை ஓத வேண்டிய துவாக்களை ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மற்றும் மாலை ஓத வேண்டிய பல துவாக்களை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அவைகளை எடுத்து ஓதி வர வேண்டும். காலை மாலை 3 முறை ஓத வேண்டிய துவா, 7 முறை ஓத வேண்டிய துவா, 1 முறை ஓத வேண்டிய துவா என நிறைய இருக்கு. நம்முடைய சேனல்லையும் இதில் சில துவாக்களை நான் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் வீடியோக்கள்லையும் சொல்கிறேன். இந்த கந்திஷ்டி, ஷைத்தான் மற்றும் ஜின்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு துவாவை மட்டும் இன்னைக்கு நான் சொல்கிறேன். பொதுவாக நம் அனைவருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச சூறாக்கள் 3. surahnas, ஃபலக், இக்லாஸ். கண்டிப்பாக இந்த சூறாக்களை எல்லாரும் பார்க்காம ஓத தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. ரொம்ப சின்ன சூறாக்கள் தான் இவை, ஆனால் மிக பலம் வாய்ந்த சூறாக்கள். இந்த 3 சூறாக்களையும் காலையில் ஒரு 3 முறை, மாலை ஒரு 3 முறை நீங்கள் ஓதுனா உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இதுவே போதுமானது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த சூறாக்களில் தினமும் வழக்கமாக ஓதி வரும்போது கந்திருஷ்டி, ஷைத்தான் மற்றும் ஜின் இது எல்லாத்திலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சூரா நாஸ்னா குல் அவுசு ரப்பின் நாஸ் என தொடங்கும் சூரா. சூரா ஃபலக் அப்படின்னா குல் அவுசு பிரபின் ஃபலக் அப்படி தொடங்கும் சூரா, சூரா இக்லாஸ்னா குல் வல்லாஹு அஹத் இப்படி தொடங்கும் சூறாக்கள். குர்ஆனின் கடைசி சூறாக்கள் இவை. எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறாக்கள். இனி வரும் ஒவ்வொரு நாளிலும் இந்த 3 சூறாக்களை காலை மாலை என 3 முறை மறக்காம ஓத ஆரம்பிங்க. நிச்சயம் கை கண்ட பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த 3 சூறாக்களும் உங்களுக்கு மனப்பாடம் தெரியும் என்ற காரணத்துக்காக தான் இந்த சூறாக்களை இன்னைக்கு நான் உங்களுக்கு ஓதி காமிக்கல. நம் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய துவாக்களில் முதல் துவா இப்போ நான் சொன்னது. ரெண்டாவது, பொதுவாக நமக்கு ஏற்படும் துன்பம் அனைத்துக்கும் காரணம் நம் கரங்கள் செய்ததற்கு தான். அதாவது நாம் செய்த பாவங்கள். நம்மை அறிந்தோ அறியாமலோ பல தவறுகளை பாவங்களை நாம் செய்திருப்போம். அதற்கு வேண்டியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தண்டனைகளை கொடுக்கின்றான். அல்லாஹ்வின் இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்க இஸ்திக்ஃபார் செய்வது அவசியம். தினமும் அல்லாஹ்விடம் தௌபா செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மனம் வருந்தி தௌபா செய்ய வேண்டும். பாவ மன்னிப்பிற்கான துவாக்கள் நிறைய இருக்கு. அதுல ஏதாவது ஒரு துவாவை எடுத்து தினமும் ஓதி வர வேண்டும். இல்லைன்னா அஸ்தக்ஃபிருல்லா இந்த ஒரு வார்த்தையை தினமும் சொல்லும் வழக்கமுடையவர்களாக நாம் மாற வேண்டும். நம் நாவில் அஸ்தக்ஃபிருல்லா என்ற இந்த வார்த்தையை தினமும் எப்போதும் சொல்லுமாறு பார்க்க வேண்டும். இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் பாவங்களை மன்னிப்பான். நம் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனைகளும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். இப்படி நம் வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக மாற்ற உதவும் இந்த 2 துவாக்களை தினமும் சொல்லும் வழக்கமுடையவர்களாக நாம் மாறினால் நிச்சயம் பல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறு பாவங்களையும் பெரிய பாவங்களையும் மன்னித்து நம் மீது கருணை புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். அதனால் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.